தாய் சரவணா, சபையிலே வந்திருப்பது யாருன்னு தெரியுமா?
ஆ சேர்த்துமா பொம்பளை வந்துக்கிறேன் தான்.
என்னது இது யாருக்கும் தெரியாதா?
இது கூட ஒரு கொத்தம்
பொம்பளை சபையிலே வந்திருப்பது யாருன்னு தெரியுமா தெரியாதா?
சொன்னா தெரியும்,
சொன்னா தெரியுமா? சொன்னா வரும் காலில் போ. சொன்னா தெரியும், இல்லை என்றால் தெரியாது.
யாரும் தெரியாது.
ஒரு ஓரமா போ. என்ன நிலமறிந்து பயிரிட வேண்டும்.
இறங்கலாம் இறங்கலாம்.
என்னது?
நிலம் மறித்து பயிரிட வேண்டும்,
நிலமறிந்து இந்த நிலம் விளையுமா விளையாதா?
பயிரிட வேண்டும். இந்த நிலம் வெளியுமா வெளியாதா?
எந்த நிலம்?
ரோட்ல
கை இங்கே காட்டுற.
ரோடுமா?
அப்படி என்றுதான் அதுல பயிரிட வேண்டும்.
ஆமா சரி, குளத்துல தண்ணி எடுக்கணும்.
குளமருந்து குளத்துல இல்லடா, குளமருந்து பெண்ணெடுக்க வேண்டும்.
ஆமா, பாய் போடுமா?
இந்த குடும்பம்
பாய் போ.
இந்த வீட்டை பெண்ணை கொண்டு வந்தா நம்ம குடும்பத்தை வாழ வைக்குமா? வாய் போடாது இல்ல. நமக்கு சரியான குடும்பமா சரிதான் அந்த வீட்டுல நம்ம பொண்ணு எடுக்கணும். நான் சொல்றேன்னா அப்ப நான் வாய வாய
உன் போயிடுச்சு, நான் அவருக்கே தெரிஞ்சு போயிடுது.
புறம்போக்கு. தகுதியா இருந்து பேச வேண்டும். போ. இதுக்கு முன்ன என்ன இப்பதான் சொல்லியிருக்கேன்.
அந்த பக்கம் ராசி இல்லை எனக்கு. இந்த பக்கம் நல்லா இருக்குதா? ஆமா,
என் தகுதி என்ன, நான் எப்பேர் பெற்றவன் தெரியா முன்னமே.
ஏரிக்கிற மேல மாடு மேய்க்கிறதே தான் நம்மளுக்கு வேலை.
அது எப்போ இப்போ
இப்ப இல்லை.
சரவணா,
ஏமா
இது என்ன நாடு? இது இது என்ன நாடுடா இது? அங்க திரும்பி பாத்துங்கிற.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இது என்ன நாடு எனக்கு தெரியாது பாரு.
தமிழ்நாடு மைதா என்னவா
அப்ப நான் தான் பேசிங்க. நான் தமிழா என்னது இது? நான் பேசுறேன்.
தமிழ்நாட்டா மைதா யாருக்கு தெரியும்?
அப்ப நான் யாரு? நான் தமிழ்நாடு இல்லையா?
ஆ பிள்ளாஞ்சி.
நாம் இருப்பது என்ன நாடு
இது என்ன எனக்கு பிள்ளாஞ்சி வந்து நாடகத்துக்கா?
தெரியாம வந்து ஆட்டம் ஆட சொல்றீங்க.
ஐயா வெட்டி முடியாமோ?
எல்லாம் ஒண்ணுதாமா? சரவணா,
ஆ
ஆ என்ன எப்படியா?
சொல்லுமா மோ.
எப்படி என்றால் நாம் இப்ப வாழ்வது என்ன நாடு
ம் தெரியலையே.
தெரியலையே.
ஆ சொன்னா தெரிஞ்சுக்கிறேன் நான்.
தொத்துவாயா?
நான் என்ன பண்றது?
என்ன கயாட்டை ஆண்டு வந்தார் கீர்த்திவர்மர்.
ஆ ஆமா ஆமா, கீர்த்திவர்மர்.
நாடு கலிங்க நாட்டை ஆண்டு வந்தார் கீர்த்திவர்மர்.
சரி, ஆ ஆமா.
கீர்த்திவர்மருக்கும் காஞ்சனா தேவிக்கும் பிள்ளை இல்லாமல் இருந்தது. ஆஹ் அதெல்லாம் டைம் இல்லை, நான் சொல்றது மட்டும் ஓட்டிக்கும். அப்படி கீர்த்திவர்மருக்கும் காஞ்சனா தேவிக்கும் நான் சொல்றது மட்டும்
வாய மூடுறான்னாக்கா என்ன பண்றது நானு?
நான்
நீ மூடுறா வாயன்னாக்கா நான் சூத்துல பேசுவேன் நான்.
நான் கேட்கின்ற கேள்விக்கு மட்டுமே நீ பதில்.
சரிம்மா, சரி சரி.
அப்படி பிள்ளை இல்லாத ஏற்பட்டது.
ஆமா. ஆ ஏம்மா?
சரவணா, என் தாய்க்கு தந்தைக்கும் சரவணா, இந்த பாய் நான் பெண்ணாகவே பிறந்தேன் மாதவா, பெண்ணாகவே பிறந்தேன்.
ஆ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும், தப்பு இல்லை.
என்னது?
குழந்தை பொந்துக்கிற.
பெண்ணாகவே பிறந்தேன்.
ஆமா.
பெண்ணோ மண்ணோ நமக்கு பிள்ளை இல்லா குறை நீங்கி விட்டது.
ஆ நீங்க விடு.
மலடி என்ற பெயர் நம்மை விட்டு அகன்று விட்டது.
ஆமா.
அப்படி என்று என் தாய் தந்தை என் நாலொரு மேனியும் பதினெட்டு என்னை வளர்த்தாங்க.
சரி. ம் சரி.
எனக்கு ஒரு வருடம் முடிந்தது.
ஆ அடடே, பேர் வைக்க போறாங்க.
எனக்கு பெயர் சுட்டினாங்க. என்னது பெயர் சுட்டினாங்கடா?
ஆ ஆ
அவனே ஐம்பத்தாறு சரசரவனே என்னை காணும் போட்டாங்க.
ஆ சரி.
வந்தவங்கெல்லாம் வைரம், வடிரியம், கோமதகம், வெள்ளி, தங்கம், மாணிக்கம், பொன்னிவே கொண்டு வந்து என் மேலே அணிவித்தாங்க.
ம் ஆம். ஆமா. சரி, அணித்தார்கள்.
என் மேனிலே என்னை உற்று நோக்கி பார்த்தாங்க.
ஆமா.
சரவணா, அந்த பொண்ணை உருகும் அளவிற்கு என்னுடைய மேன்மை இருந்ததாம்.
மா. சரி. ஆ சரி.
பார்த்து விழுந்தாங்க. இந்த பொண்ணை உருகும் அளவிற்கு என்னுடைய மேன்மை இருக்கிறது நினைத்து எனக்கு பொன்னுருவி அல்லது பொன்மாலா எதை வச்சாங்கன்னா என்ன அர்த்தம்?
ஆ சரி. ம் சரி வச்சாங்க. பேரு
அது
பேர் வச்சாங்கம்மா.
அப்படி எனக்கு பேசுட்டினாங்க.
ஆமா.
பேசுட்டியா முடிந்தது.
சரி.
நான் கற்க கற்று முடித்தேன்.
மொத்த கத்துக்கினியா?
என்னத்த பாடசாலை அது?
இல்ல மொத்த கத்துக்கிறியாம்மா என்ன? ஆ பாடசாலை.
ஆமா, அனைத்துமே கற்றுணர்ந்து முடித்து கன்னி பருவம் நீங்கி நான் மங்கை பருவம் அடைந்தேன்.
ஆ சரி. ஆமா. இதான் கத்துக்கின. வேற என்னம்மா?
கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம்.
என்னது
என்னது அதுன்னா என்ன? என்னது அது?
இது சொல்றியா அத்தம்மா?
நான் வீட்டுக்கு நான் தூரம் ஆயிட்டேன்.
ஆ இது முன்னாடி இந்த தோலை நாங்க போச்சு.
தூரம் ஆயிப்படு நானே.
வேற என்ன தான் சொன்ன தோலை போட்டான்னு சொல்லிட்டு.
இந்த தூரம் கிடையாது.
ஆ என்னம்மா?
இந்த பொண்ணு இந்த காலாந்திர வீடு கிடக்காத ஊர்பால் மேல
என்ன என்ன இருக்கட்டும். வாயில போயிடியாமோ?
இந்த தூரம் கிடையாது.
யாருண்ணா
நான் வீட்டுக்கு தூரம்.
தெரியல எனக்கு.
எப்படிதான் சொல்லிட்டாரு.
வாயில் தான் சொல்லணும். என்னத்த பண்றது?
அச்சே, நான் மாதவிலக்காயிட்டேன்.
எனக்கு தெரிஞ்ச காமாட்சம்மாவுக்கு குத்து வழக்கு தான் நான் பார்த்துக்கிறேன். இதுதான் மாது விளக்கு புஸ்தகம். இது எந்த காலம் வைக்கிறாங்க அம்மா?
இந்த வாழ்க்கை சொல்லுங்க.
வேறுண்ணா என்னம்மா?
எவனை எத்துமே எத்தாரா, எவனை தூக்கி போய் தூக்காரா, சத்தமா தாலியா இருக்கா?
இருக்கட்டும். எங்க அம்மா தாலி அந்த ஒன்றரை வருஷம் ஆகி போச்சு. ரெண்டாவது எங்க இருந்து அரக்கத்து நாங்க ஆ
அச்சிப்படா மாதவிலக்கு. சரி, ஏதாவது கூட
எந்த கல்வி வைக்கிறாங்க அத்தா?
ஐயோ ஐயோ. தாய், அதாவது நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ
இப்ப தெரியல தெரியல.
எனக்கு புரியலையா எனக்கு?
அச்சே, நான் திருமண வயது அறிஞ்சிட்டேன்.
அடிடே, திணி மேல உட்கார வச்சு மெதி மேல தலையை கட்டி புட்டு புட்டு கொடுப்பாங்க பாரு.
ஏழு பேர் மேல அவங்க கேள்வி கட்டாங்களா?
ஆ ஆ புட்டு புட்டு கொடுப்பாங்க பாரு மொத்தத்துக்கும்.
ரேடை கட்டி எங்களை புட்டு புட்டு தருவாங்க சொல்லியா?
ஆ
சீ, புட்டு செய்து தருவாங்க.
ஆ என்ன அது புட்டால ஞாபகம் எனக்கு கூட.
இப்பதான் உனக்கு ஞாபகம்?
ம் நேற்று எங்க பாடி விட்டு வயசு வந்தது.
சீ, ஆனா தக்க பருவமடைந்தே அப்படி நான் தக்கு பரிமளந்தேன்.
ஆ ஆமா.
என் தாய் தந்தைமாருக்கு பெருங்குறை சைலேன்.
சைலன்ஸ்.
என்ன பெண்ணை பெற்ற அனைவருக்குமே இந்த குறை ஏற்படும்.
ம் ஆமா. எப்படி?
ஏன்னா நம்முடைய மகளோ தக்க பருவந்திருக்கின்றாளே.
ஆ ஆ பழத்துக்கு வந்துட்டுக்குது.
வாழ்த்துக்கா
ம்
வாழ்த்துக்கு நான் வரல மோட்டு கொண்டுக்கிறேன். தக்க பருவந்திருக்கின்றாளே, நல்ல ஒரு மாப்பிள்ளை பார்த்து உன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு மாப்பிள்ளை பார்த்து திருமணம் செய்ய வேண்டுமே என்ற குறை ஏற்பட்டது என் தாய் தந்தைக்கு.
ஆமா. என்ன மாதிரி ஆ ஆமா. சரி.
அவனி ஐம்பத்தி ஆறு தேசத்திற்கு சைலேன் லிகிதம் அனுப்பினாங்க.
ஆமா.
எனவென்று என் மகளோ தக்க பருவம், இவளுக்கு சுயவர வேள்வி, கண்ணு அகல இல்ல, திருமணம் செய்யணும், லிகிதம் அனுப்பினாங்க.
ம் ஆமா. கண்ணகலம் பண்ணணும். ஆமா. சரி.
அவனே ஐம்பத்தி ஆறு தேச அரசுல வந்தாங்க.
ஐயோ.
அவனே ஐம்பத்தி ஆறு தேச அரசுல வந்தாங்க திருமணத்திற்கு.
ஆமா ஆமா.
வந்திருக்காங்க. இங்க எப்படி வந்திருக்காங்க?
ஆ இவனை காலி பாவம் பாரு. வீட்டுல இந்த பாதம் சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு நிம்மதியா உட்காந்து உட்காந்துக்கிறாங்க.
அப்படி அவனே ஐம்பத்தாறு தேச அரசு வந்திருக்காங்க திருமணத்திற்கு.
ஆ
எங்க அப்பா என்னை அழைத்தார், என் கரத்திலே மாலையை கொடுத்தார்.
ஆமா ஆமா. ஆ சரி. ஆ
பொன்னுருவி, என் கண்ணுக்காக அதற்கு ஏற்ற கணவனை நீயே இந்த மாலையை அணிவித்து நீயே.
ம் ஆமா. தேர்ந்தெடுத்துக்கொள்.
ஆமா.
உங்க அப்பனுக்கு பாதியே இல்லை. உண்மைதான், பாதியே இல்லை.
என்ன கம்முப்பா. இந்த மாலையை பிடித்துக் கொண்டு உற்று நோக்கி பார்த்தேன்.
ஆ சரி.
அருகிலே அமர்ந்திருப்பது யார் தெரியுமா?
யாரு?
அவனே ஐம்பத்தாறு தேச அரசர் துரியோதன சக்கரவர்த்தி.
சரி. ஆமா ஆமா.
யாரு?
துரை துரியோதன சக்கரவர்த்தி.
இந்த மாலையை பிடித்துக் கொண்டு அந்த துரியை நான் விடுத்து ஒரு எடுத்து வைத்தேன்.
ஆமா. விடுத்து. ஆமா.
சரவணா, அது ஒரு எழுந்து என் கழுத்தை பிடித்தாண்டா.
ஏமா எழுந்து யாரு அவங்க அம்மா இல்ல அவங்க அக்கா அவங்க பொண்டாட்டி ஆத்துக்காவ கூட்டும் போவ அவனுக்கு எவ்வளவு கோயிலுக்கு அவன் கை பிடிச்சிருப்பான்.
டேய் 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 இருடா
அவன் பொண்டாட்டி இந்த மாதிரி இருப்பான். அவங்க அம்மா இல்ல அவங்க அக்கா அவன் பொண்டாட்டி ஆத்துக்கு அவன் கூட்டு போவான். அவனுக்கு எவ்வளவு கோயில் இருந்தாங்க. இரு இரு, அவன் பொண்டாட்டி நான் கருத்து கூட்டு போய் கல்யாணம். ஏமா செங்கல் ஏமா பால் லீவ் போட்டு போட்டு
பல்லு சரவணா.
போட்டு அவன் பொண்டாட்டி அவனுக்கு எவ்வளவு கோயில் அவன் கை பிடிச்சிருப்பான். அவன் ஒக்கால அவன் மொண்டாட்டானு நீ வாய தமிழ்நாட்டுக்குள்ள அவனுக்கு எவ்வளவு
அவன் டேய் இருடா, டேய், நான் சொல்ற வரைக்கும் கேளுடா. டேய் டேய் பல்லு வந்து போடும்.
என்ன அவன் மொண்டாட்டி
அது எழு நச்சனா வச்சுக்கிறாங்க அவங்க.
என்ன பண்ணுது பாவம்?
டேய் அது எழுந்து டேய் என் கரத்தை பிடித்து
எழுந்து என்ன பிடித்து.
பொன்னுருவி, என் தம்பி துரியன், துரியன் அவனி
ஆமா. என்னுடைய தம்பி துரியன். ஆமா. ஆ என்னுடைய தம்பி துரியன்.
என் சல்லா, என் பட்டு, என் சவரம்,
என்னம்மா சொல்லுமா? என்னம்மா?
கை எவ்வளவு போய் பச்சை.
டேய்,
ஆ என்ன பூச்சி உங்ககிட்ட நீங்க எழுந்து.
அனைவரும் எழுந்தி என் கழுத்தை பிடித்து பொன்னுருவி, என் தம்பி துரியன், அவனே ஐம்பத்தாறு தேச அரசன், நீ அவனை மணந்தால் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் தெரிவித்தார்.
ஆமா. சரி. ஆமா. சரி. உந்து நல்லா இருக்கும், ஆமா. சரி. ஏமா.
சரவணா, அவன் எழுந்து என் கழுத்தை பிடித்தானோ இல்லையோ, அங்க ஒரு பெரிய வதந்தை ஏற்பட்டது.
சரி. எப்படி?
என்ன வதந்தை?
ஆ.
ஒரு சபையிலே ஒரு ஆடவன் எழுந்து இவளை பிடிக்கின்றானே, இவனுக்கும் இவளுக்கும்
ஆமா. ஆ. ஆ. எத்தனை ராத்திரி கரும்பு தோட்டம் இருந்திருப்பாங்கோ?
யார் பாத்தியா
ஆ, சொன்ன இல்லாம இருக்கு, அப்பதான் ஜில்லுன்னு. ஆ.
அப்படி என்று வந்த அசுரர்களால் என் தந்தையை பார்த்து கைகொட்டி நகைத்தாங்க.
ஆ. ஆமா. ஆ. வேற நான் பேபர்ச்சி மூட்டை பெற்றுக்கிறாங்க.
வந்தவங்கெல்லாம் வந்த வழியா போயிட்டாங்க.
ஆமா.
எங்க அப்பா பார்த்தார், எவன் என்னை தொட்டானோ, எவன் என்னை அவனுக்கு என்னை மனம் முடித்தாங்க.
ஆ. ஆமா. தொட்டானோ ஆ. நாய் நக்கன சட்டி நாய் தலைமையில தான் உடைக்கணும். ஆ.
இந்த நாயா
நாய் நக்கன சட்டி நாய் தலைமையில உடைக்கணும்.
சரி போட்டு போ.
ம், விடு. ஏமா.
அவனுக்கு என்ன மனம் முடித்தாங்க.
சரி.
எனக்கு திருமணம் முடிந்தது.
ஆமா. ஆ.
ஒரு விஷயம் தெரியுமா?
ம்.
இந்த மாலையை நான் அவனுக்கு தான் போலானே போனேன்.
ஏன்?
எங்க அப்பாவுக்கு பிள்ளை கிடையாது.
ஆமா.
நான் ஒருவரே பெண்ணாக பிறந்தேன்.
சரி.
எங்க அப்பா எனக்கு எல்லா பயிற்சிகளையும் கற்றுக் கொடுத்தார்.
இருக்கும்.
எல்லா வித்தைகளையும்
உன்னை பார்த்தா தெரிஞ்சு எல்லாம்.
எல்லா வித்தைகளையும் எனக்கு கற்றுக் கொடுத்தார்.
ஆ.
நான் அதுல ரதம் ஓட்டுவேன்.
ஆமா ஆமா. அடடே, ஓட்டுவீங்க.
ரதம் பக்கத்துக்கு பதினாறு புரவி.
கைதிங்களா?
கைத புரவி என்றால் குதிரை.
என்ன? அடடே.
ஒரு பக்கத்துக்கு பதினாறு, இரு பக்கம் சேர்த்தா எத்தனை குதிரை?
ஆமா. ம். நாற்பத்தெட்டு.
நாற்பத்தி பதினாறு பதினாறு எத்தனைடா? ஒரு பதினாறு பதினாறு எத்தனை?
பதினாறு.
பதினாறு.
முப்பத்தி ரெண்டு.
ஆ, அது சேர்த்து விடு தெரியல. புல்லட் இரு பக்கம் சேர்த்தா எத்தனை ஆகுது?
ஆ. நாற்பத்தி ரெண்டு. அந்த பக்கம் சொல்லுங்க.
முப்பத்தி ரெண்டு.
அந்த குதிரையை பூட்டிக் கொண்டு நான் காட்டுக்கு சென்றேன் வனவேட்டைக்கு.
ஆமா. சரி.
எல்லா வண்டிக்குமே பிரேக் ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
ஆனா குதிரைக்கு என்ன பிரேக் தெரியுமா?
கடிவாளம்.
கடிவாளம் பிரேக்கு.
ஆமா.
அந்த கனகத்திலே அந்த கடிவாளம் அறுபட்டு விட்டது.
ஆ. ஆமா.
பெண்ணா பிறந்தவன் என்னை அதை அடக்க முடியல, அது ஓடுகிறது.
சரி. ஆமா. ம்.
அந்த நேரத்தில் எனக்கு அவையோ எனக்கு அவையோ என்னை அழகாக காப்பாற்றுங்கள்.
ம். ஆமா. சரி. ஆ.
நான் அழுதேன். அந்த நேரத்தில் அந்த புறம்போக்க வந்தான்.
ஆமா. அந்த புறம்போக்கு வந்தாங்க.
யாரு?
இரு இரு, யாருமா அவர்? யாரு அவரு?
அவன் யார் தெரியுமாடா?
சொல்லுமா.
குலம் இல்லாதவன், குலாச்சாரம் இல்லாதவன், தாய் கிடையாது, தந்தை கிடையாது, நாடு கிடையாது, நகரம் கிடையாது, ஜாதி கிடையாது, ஜனம் கிடையாது, சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது, ஜாதியில ஜாதி, அவன் சின்ன ஜாதி.
ஆமா. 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 ஆ. ஆமா. அவன் சின்ன ஜாதி.
ஏமா நான் சொல்லுவேன் அவன், நான் வாடானவன் போடானவன், அது எனக்கு உரிமை இருக்கு. என்ன நானே ஆண்டானோ நாங்க சண்டையில் இருக்கிறோம். நான் சொல்லுவேன் வாடா போடா, நீ சொல்லாமா? யார் அவன்? யார் அவன்?
தெரியல மோ. பேர் சொல்லு.
டேய், யார் அவன்?
ஆ. பேர் சொல்லுமா.
அவன் பேர் சொல்லுமா?
ஆமா.
சீ, அவன் பேரை நினைத்தாலே
என்ன? ஆ.
சரியாக்குதா?
என்ன பாஞ்சு நீ சனியாக்கிறான்னு கேட்டா?
அவன் பெயரை நினைத்தாலே
ஆ ஏன் வாசனை?
என்னது வாந்தி வாசனை வருதா? டேய், ஆமா, அவன் பேரை சொல்லமாடா.
ஆ ஆ கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும்.
என்ன இந்த சபையை அறிய வேண்டும், அதை காய்களும் நான் சொல்லத்தான் வேண்டும்.
ம் ஆமா. ஆ கண்டிப்பா போட்டும்.
சரி போகட்டும், என் மனசை புடிச்சினு
நெஞ்சு பிடிச்சிக்கோ.
சொல்லி போடா. டேய், அவன் யார் தெரியுமா?
யாரு?
குலம் இல்லாதவன், குலாச்சாரம் இல்லாதவன், தாய் கிடையாது, தந்தை கிடையாது, நாடு கிடையாது, நகரம் கிடையாது.
ஆமா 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 ஆமா. வாய் வச்சு சொல்லுங்க ஒழுங்கா நீங்க.
சரி போடாப்பா. அவன் யார் தெரியுமா?
யாரு?
கர்ணனா.
கர்ண மகாராஜன்.
யார் அவன்?
கர்ண மகாராஜன்
ராஜனா அவன். தேர்ப்பாக.
தேர்ப்பாகன்.
நீ சொல்லமா, நீ சொல்லமா?
என் தலையை தாய்தெல்லாம் நானு நான் என்னதான் சொல்றது?
என்னடா?
நானு
ஹை, நான் சொல்லுவேன், நீ சொல்லமா? அவன் ஒண்ணு சரவணா, அந்த புறம்போக்கு அங்கே அவன் ரதத்திலே வந்தான்.
சரி சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். ஏமா ம் வந்தான்.
ரதத்திலே வந்து என் உயிரை காப்பாற்றினான்.
ஆ
அன்று கூட நான் அவன் பேரிலே காதல்.
லவ்வா?
அன்னைக்கு பார்த்தேன் அவனை, என்னோட உயிரை காப்பாற்றினான்.
ஆ சரி.
அன்னைக்கு பார்த்தேன் அவனை சுயல் நான் கண்டேன்.
ம் ஆமா.
இந்த மாலையை தான் போனான்னு போனேன், அவசரப்பட்டு கைப்பிடிச்சிட்டான்.
ம் சரி. ஏமா ஆமா.
சரவணா, எங்க திருமணம் முடிந்தது. என் தாடி வருஷம் வாங்கிக் கொண்டு அங்குதேசம் சென்று அந்த ஒரு கழிந்தது.
சரி. ஆமா. கழிந்தது.
காலையில் குளக்கரைக்கு சென்றேன்.
ஆமா.
குளக்கரையிலே என்னை போல பெண்கள் என்னை பார்த்து
ஆ ஆமா. ஆ
அப்படி என்று குளக்கரை சென்றேன்.
ஆ சென்று. ஆமா.
குளக்கரையிலே என்னை போல பெண்கள் அதை வருகிறார் யார் தெரியுமா?
ஆ
குலமில்லாத மனைவி அப்படின்னு இவ்வளவு பேசினாங்க.
ஆமா. சரி.
சரவணா, உன்னோடு சேர்ந்து வாழ்ந்தா தானே அந்த பேர் நம்ம சேரும் அப்படி என்று நான் வாழாமல் வந்துட்டேன்.
ஆமா. ஆமா. சரி. ஆ வாயை விட்டு வாங்கினுக்கிற.
ஆமா, இருந்தாலும் எனக்கு ஒரு அழகான ஆண்மகன்.
சரி. ஆ சரி.
சரவணா, விதியாலே பிறந்த என் மகனுக்கு விஸ்வக்கல் என்று பெயர் வகுத்து யாதொரு குறைந்து வாழ்த்து வரேன்.
எப்படி? ஆமா. சரி. ஆமா.
போகட்டும், நந்தவன போக வேண்டும்.
ம் ஆ.
கோயில் நைட்டா பார்க்கலாம்.